கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் தங்கியிருப்பான், சுகமாயிருப்பான். நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய நாமம், ஒரு தமிழ் பாட்டு உண்டல்லவா? யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? ஆயிரம் நாமங்கள் இருக்கட்டும், ஒரு பத்து பேரை நீங்கள் சொல்லுங்கள். யெகோவா, யெகோவா நிசி, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ஈரே, இயேசு கிறிஸ்து, இமானுவேல், அல்பா ஒமேகா, பரிசுத்த ஆவியானவர், நல்ல ஆவி, மகிமையின் ஆவி. எனக்கு அருமையானவர்களே, அவருடைய நாமத்தை சொல்லி பாடுங்கள், அவரை போற்றி பாடுங்கள். அதற்காகவே உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலம் அந்நிய பாஷை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷையில் முதல் முறையாக அப்போஸ்தலர் நடவடிக்கையில பேசும்போது என்ன போட்டிருக்கிறது? தேவனுடைய மகத்துவத்தை அவர்கள் பேசினார்கள். தேவனை மகத்துவப்படுத்துங்கள், தேவனை புகழ்ச்சி, தேவனுக்கு புகழ்ச்சி, தேவனுக்கு ஸ்துதி, ஆராதனை, எல்லா எல்லா விதமான கனமும் எல்லாம் அவருடைய சிலுவை அண்டை அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாயினால் அவரை போற்றி துதிப்போம், அவரை போற்றுவோம், அவரை ஆராதிப்போம். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி அதை பாடுங்கள், அவர் பேரை சொல்லி பாடுங்கள். ஏசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது எவ்வளவு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் அல்லவா? அந்த இயேசுவை மகிமைப்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையின் மூலம் மகிமைப்படுத்த வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை மறந்து விடாதீர்கள். நீதிமொழிகள் பதினெட்டு பனிரெண்டு. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருக்கிறான். இயேசுவின் நாமம், அந்த இயேசுவின் நாமத்திற்கு முன்பாக எல்லாம் எல்லா அதிகாரங்களும் முழங்கால் படியிட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து என்னும் நாமம் இனிதான நாமம், வல்லமையுள்ள நாமம், பரிசுத்த நாமம், தேவனுடைய நாமம். அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.